ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோன்னா கோவிலை தான் காமிக்கிறாங்க. அங்கே ஒருத்தங்களுக்கு சாமி வந்து அடிக்குறி சொல்லிட்டு இருக்காங்க. டேய், உடனே எனக்கு கும்பாபிஷேகத்தை நடத்தாமல் என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க, கும்பாபிஷேகத்தை நடத்துங்கடா அப்படின்னதும் பாட்டி வந்து கிட்டடியில தான் என் பொண்ணு இல்லாமல் போயிட்டா சாமி, அதனால தான் நாங்கள் கொஞ்ச நாள் தள்ளி போட்டிருக்கோம் அப்படின்னு போதும், அதெல்லாம் பரவாயில்லை, நீங்கள் ஆரம்பிக்கிறதெல்லாம் ஆரம்பிங்கடா, எனக்கு கும்பாபிஷேகம் நடந்தே ஆகணும் அப்படின்னுட்டு சாமி தணிஞ்சதும் உடனே ஊர் மக்கள் எல்லாரும் பஞ்சாயத்துல ஒன்று கூடிடுறாங்க. இங்க பாருங்க, சாமியே நேர்ல வந்து தனக்கு கும்பாபிஷேகம் நடத்த சொல்லிடுச்சு, அதனால இனி நாம கும்பாபிஷேகத்தை நடத்த ஆரம்பிக்கலாம் அப்படின்னு போதும், சரி எப்ப கும்பாபிஷேகம் வச்சுக்கலாம், நாளைக்கே கும்பாபிஷேகத்தை நடத்திடலாம் அப்படிங்கிறாங்க. அப்போ கார்த்தி ஊர் மக்கள் கிட்ட இங்க பாருங்க, யாரும் வாக்கு மீறக்கூடாது, என்ன பிரச்சனை வந்தாலும் யாரும் வாக்கு மீறக்கூடாது, அதனால நாளைக்கு கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்கு எல்லாரும் ஆதரவாகவும் எல்லாரும் ஒற்றுமையாகவும் இருப்பீங்கன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடுங்க அப்படின்னு போது, கண்டிப்பா தம்பி இந்த கும்பாபிஷேகம் நடக்கணுங்கிறது எங்க ஊர் மக்களோட கனவு, கண்டிப்பா இந்த கும்பாபிஷேகம் நடக்க நாங்க எல்லாரும் ஆதரவா இருப்போம் அப்படின்னு எல்லாரும் கார்த்திக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா பாட்டி கிட்ட வந்து கார்த்தி, ராஜராஜன், ரேவதி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இங்க பாருப்பா கார்த்தி, இந்த கும்பாபிஷேகம் மட்டும் நல்லபடியா நடந்து முடிஞ்சிருச்சுன்னா நீ ஆசைப்பட்ட மாதிரி உன் அத்தை கிட்ட உன்னை பற்றிய உண்மைகளை சொல்லு, அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் எங்க மேல எந்த தப்பு இல்லைன்னு நிரூபிக்கணும்ப்பா, அப்படி நிரூபிச்சு போட்டு நீ உண்மையை சொன்னா சாமுண்டீஸ்வரி உன்னை மன்னிச்சு ஏத்துப்பா, அதுக்குள்ள நீ வந்து உண்மையை சொன்னேன்னா கண்டிப்பா எங்க மேல இருக்கிற கோபத்தையும் சேர்த்து உன் மேலதான் காமிப்பாப்பா, அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்னு போது, பாட்டி நான் உங்களுக்கு கொடுத்த வாக்குப்படி நம்ம மாமாவை வரவழைச்சு இந்த கும்பாபிஷேகத்தை நடத்துவேன், அதே மாதிரி என் அத்தைக்கிட்டையும் உண்மையை சொல்லிடுவேன் பாட்டி, ஏன்னா ரொம்ப நாளைக்கு உண்மை மறைச்சிட்டு இருந்து கடைசியில அத்தைக்கு வேற ஒருத்தங்க மூலமா தெரிய வந்தா அவங்க கோபம் இன்னும் உக்கிரமா இருக்கும் அப்படின்னு போது, உடனே ராஜராஜனும் ஆமா ஆமா நம்ம மாப்பிள்ளை சொல்றது சரிதான், அவரா உண்மையா சொல்றதுக்கும் வேற ஒருத்தங்க மூலமா சாமுண்டீஸ்வரி தெரிஞ்சுக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு அப்படின்னு போதும், சரிப்பா நீ புத்திசாலித்தனமானவன், நீ என்ன முடிவெடுக்கிறியோ அதுக்கு நாங்க கட்டுப்படுவோம் அப்படின்னு பாட்டி அந்த இடத்துல பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம ராஜராஜன் இங்க பாரு மாப்பிள்ள, கண்டிப்பா அந்த சிவனாண்டியும் அந்த சந்திரெல்லாம் கூடி எப்படியாச்சும் இந்த கும்பாபிஷேகம் நடக்க விடாம எதுவும் குழப்படி பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு மாப்பிள்ள, அதனால ஊர் மக்கள் எல்லாரும் நமக்கு ஆதரவா இருக்காங்கிறதுக்காக நாம எதுக்கும் அசால்ட்டா இருக்கக்கூடாது அப்படின்னு போதும், கவலைப்படாதீங்க மாமா, கண்டிப்பா இந்த வாட்டி கும்பாபிஷேகம் நடந்தே ஆகும், என்ன தடங்கள் வந்தாலும் அது என்ன மீறித்தான் நடக்கும், நீங்க எதை பத்தியும் யோசிக்காதீங்க அப்படின்னு கார்த்தி இந்த இடத்துல பேசிட்டு இருக்காங்க.
அதுக்கப்புறமா பார்த்தோம்னா எல்லாரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போ அந்த இடத்துல ராஜராஜன், இங்க பாரு சாமுண்டீஸ்வரி, நாளைக்கே நம்ம கோவில்ல கும்பாபிஷேகம் நடக்க போகுது. அதனால நீ மறக்காம குடும்பத்தோட நாம எல்லாரும் கோவிலுக்கு போகணும். ஏன்னா ஊர் மக்கள் எல்லாரும் உன்னை தான் எதிர்பார்க்காங்க அப்படின்னு போதும் மாமா ஒவ்வொரு விஷயமா அக்காவை தூண்டி விட்டு தூண்டி விட்டு கடைசியா அந்த கிழவி குடும்பத்தோட சேர்க்கறது தானே உங்க நோக்கம் அப்படின்னு போதும். இங்க பாரு சந்திரா, மறுபடியும் சொல்ற, ஊர் மக்கள் சாமுண்டீஸ்வரியை தான் எதிர்பார்க்கறாங்க. நான் ஒன்னும் என் அம்மா கூட சேர்த்து வைக்கணுங்கிற நோக்கம் இருந்திருக்க எப்பவோ சேர்த்து வச்சிருப்பேன். இப்பெல்லாம் இப்படி வந்து பேசிட்டு இருக்க மாட்டேன். இங்க பாரு சாமுண்டீஸ்வரி, நான் சொல்றது உனக்கு புரியும்னு நினைக்கேன். இங்க பாரு, நீ பிறகு வரையிலனாலும் பரவாயில்ல, நாளைக்காச்சும் கண்டிப்பா வரணும் அப்படின்னு போதும். இங்க பாருங்க, நீங்க எல்லாரும் ஆசைப்படுற மாதிரி கண்டிப்பா நாளைக்கு நான் கும்பாபிஷேகத்துக்கு வருவேன். ஆனா ஒரு விஷயம், நான் அந்த ஊர் பக்கம் வாரதும் அதை கிழவியோட சொந்தம் கொண்டாடுறதும் நாளைக்கு ஒரு நாள் கடைசி நாளா தான் இருக்கும் அப்படின்னு போதும். சரி சாமுண்டீஸ்வரி, எப்படியோ நீ நாளைக்கு கோவில் கும்பாபிஷேகத்துல வந்து கலந்து கொண்டாலே எங்களுக்கு அது நிறைவா இருக்கும் அப்படின்னதும் சாமுண்டீஸ்வரியும் சரின்னு சொல்லிடுறாங்க. வழக்கம் போல சந்திரா டீம் வந்து திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, இந்த குடும்பத்தை பழி வாங்குறதுக்கு நமக்கு பக்காவா ஒரு திட்டம் கிடைச்சிருக்குங்க. போன வாட்டி கும்பாபிஷேகம் தடப்பட்டு போன மாதிரி இந்த வாட்டியும் கும்பாபிஷேகம் தடப்பட்டு போகணும். அந்த கிழவி குடும்பமே தலை குனிஞ்சு நிக்கணும் அப்படின்னு போது கவலைப்படாத சந்திரா, நம்ம எப்படியாச்சும் பிளான் பண்ணலாம். ஏன்னா ஒவ்வொரு வாட்டி என்ன பிளான் பண்ணாலும் அந்த கார்த்தி இடையில வந்து போது எல்லாத்தையும் கெடுத்துடுறான். ஆனா கண்டிப்பா இந்த வாட்டி நாம போடுற பிளான் அந்த கார்த்திக்கு தெரியாத மாதிரி இருக்கணும். அப்படி ஒரு பிளானை போடணும் அப்படின்னு போதும். இங்க பாருடா மவனே, நாம என்ன பிளான் தந்திரமா போட்டாலும் எப்படியோ அவன் மந்திரம் போட்டு கண்டுபிடிச்சிடுறான். அதனால அவனுக்கே தெரியாத ஒரு பிளானை வந்து நாம போடணும். புத்திசாலிய புத்திசாலித்தனத்தால வெல்ல முடியாதுடா, புத்திசாலியா அதி புத்திசாலியால தான் வெல்ல முடியும். அந்த அளவுக்கு நாம யோசிக்கணுங்கிற மாதிரி இந்த டீம் ஒரு திட்டம் போடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம சாமுண்டீஸ்வரிக்கு ஒரு குழப்பமாவே இருந்துட்டு இருக்கு. மாப்பிள்ளை நடந்துக்கிற விதம், மாப்பிள்ளையோட புத்திசாலித்தனம் எல்லாத்தையும் பார்க்கும்போது அவர் ஒரு நல்ல பிஸ்னஸ் மேன், ஒரு பணக்கார வீட்டு பையனா இருக்கத்தான் அநேகமான வாய்ப்பு இருக்கு. அப்படின்னா சந்திரா மாயா சொல்ற மாதிரி அந்த கிழவியோட உண்மையான பேரை கண்டிப்பா மாப்பிள்ளையா இருக்க முடியுமா? சேச்சே, நம்ம சந்தேகப்படக்கூடாது. கூடிய சீக்கிரமே நம்ம கண்டுபிடிக்கணும், அப்போதான் மனசுக்கு நிறைவா இருக்கும்ங்கிற மாதிரி சாமுண்டீஸ்வரி அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா சந்திராவுக்கு ஒரு வழியா தெரிஞ்சிருது, நம்ம சாமுண்டீஸ்வரி இளையராஜா வந்து நம்ம பாட்டியோட சொந்த பேரே இல்லைங்கிற உண்மையை கண்டுபிடிச்ச விஷயம். உடனே என்ன பண்றாங்கன்னா சந்திரா வந்து சிவனாண்டி டீம் கிட்ட சொல்றாங்க, ஒரு முக்கியமான விஷயங்க, அந்த டிரைவர் மேல அக்காவுக்கு சந்தேகம் வந்து யாருக்குமே தெரியாம நேரா டிடெக்டிவ் தீபாங்கிறவங்க கிட்ட போய் அவனை பத்தி விசாரிக்க சொல்லியிருக்காங்க. ஆனா அவங்களும் எவ்வளவோ முயற்சி பண்ணியிருக்காங்க. அவங்க விரல்லையே அந்த கார்த்தி அவங்க கண்ணிலேயே விரலை விட்டு ஆட்டியிருக்கான். அது மட்டும் இல்லைங்க, ஒரு சந்தோஷமான விஷயம், அந்த கிழவியோட பேரன் அந்த இளிச்சவாயன் ராஜா இல்லைங்கிற உண்மையை கண்டுபிடிச்சிட்டாங்க. அதே மாதிரி இவ்வளவு தூரம் கண்டுபிடிச்சாக்கா கண்டிப்பா இந்த கார்த்தி தான் அவங்களோட பேருங்கிற உண்மையையும் கண்டுபிடிச்சி சொல்லுவாங்க அப்படின்னு போது இது கேட்டு சிவனாண்டி டீம் ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. சூப்பர் சந்திரா, கிட்டத்தட்ட 50% சாமுண்டீஸ்வரிக்கு உண்மை தெரிஞ்சிருச்சு. இன்னும் 50% தான். இதை எப்படியாச்சும் நாம தெரியப்படுத்தணும். அதுக்கு நாம செய்ய வேண்டிய ஒரே விஷயம், அந்த டிடெக்டிவ் தீபாவுக்கு எப்படியாச்சும் அந்த கார்த்தி பயல் தான் அந்த கிழவியோட பேருன்னு தெரியப்படுத்தணும். அதே டைம் நாளைக்கு கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்கு முதலே சாமுண்டீஸ்வரிக்கு மட்டும் இந்த உண்மை தெரிஞ்சிருச்சுன்னா கண்டிப்பா தன்னோட புருஷனையும் ஊருக்கு அனுப்ப மாட்டா, மாப்பிள்ளையும் விரட்டி அடிச்சிருவா, கும்பாபிஷேகமும் தடைப்பட்டு போயிடும் அப்படின்னு போதும். ஆமாங்க, நாம டிடெக்டிவ் தீபாவுக்கும் இந்த கார்த்தி பையன் தான் அக்காவோட அந்த கிழவியோட பேரைன்னு தெரிய வைக்கிற விஷயம் அந்த தீபாவுக்கும் தெரியக்கூடாது, அக்காவுக்கும் தெரியாம பாத்துக்கணும் அப்படின்னு போது சரி சொல்லிட்டல, இனி என்னோட வேலையை எப்படியாச்சும் அந்த கார்த்தி பையன் தான் கிழவியோட பேருன்னு தெரிய வைக்கிறது தான். அதனால எதை பற்றியும் கவலைப்படாத, ராஜராஜன் போனா மட்டும்தான் ஊருக்கு கொடுத்த வாக்குப்படி அந்த கும்பாபிஷேகம் நடக்கும், அவனையும் போக விடக்கூடாது. அதே மாதிரி வீட்டுல இருக்கிற அந்த ராஜாவையும் விரட்டி அடிக்கணும் சாமுண்டீஸ்வரி. தன்னோட பொண்ணு ஏற்கனவே தன்னோட இன்னொரு பொண்ணை விரட்டி அடிச்சிட்டா, அதுக்கப்புறமா இந்த ராஜா பையிலையும் விரட்டி அடிச்சிருவா. ராஜா போனா மட்டும் ரேவதி வீட்டுல இருக்கவா போறா? கண்டிப்பா அந்த ரேவதியும் ராஜா பின்னாடி போயிடுவான். மொத்தம் சாமுண்டீஸ்வரியோட ரெண்டு பொண்ணுங்க அவளை விட்டு போயிடுவாங்க. கடைசியா இருக்க போறது அவளோட புருஷனும் மற்ற ரெண்டு பொண்ணுங்களும் தான். அவங்களையும் கூடிய சீக்கிரமே அந்த சாமுண்டீஸ்வரி கிட்ட இருந்து பிரிச்சு அவளை தனி மரமா நாம கொண்டு வரணும். அப்போ நாம முழுசா ஜெயிச்சிட்டோம்னு அர்த்தம் அப்படின்னு போதும். ஆமாங்க அப்படின்னு இவங்க ஒரு பக்கம் திட்டம் போடுறாங்க. வாங்க வெயிட் பண்ணி.